இன்றைக்கி அக்கா உங்களுக்கு என்ன சொல்லித்தர போகிறேன் அப்படின்னா, மோதகம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லித்தர போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு பச்சரிசியை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். சும்மா லைட்டாக அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு லைட்டாக. அக்கா சொல்லி கொடுக்குற எல்லாமே நீங்கள் செய்யணும். கொலக்கட்டை சொல்லி கொடுத்துருக்கேன், பூரண கொலக்கட்டை சொல்லி கொடுத்துருக்கேன், புடி கொலக்கட்டை சொல்லி கொடுத்துருக்கேன், இப்போ மோதகம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாமே செய்யணும் நல்லா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு லைட்டாக வறுத்துட்டா போதும். இதை அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு அரை கப்பு பாசி பயறு, பாசிப்பருப்பு பயறுன்னு சொல்லிட்டு பாசிப்பயிரை நல்லா கழுவிட்டு இதையும் நல்லா அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணணும். லைட்டாக ஒரு லைட் கோல்டு கலர் வர வரைக்கும், ரொம்ப கறிக்கிறக்கூடாது, லைட்டாக இந்த அளவுக்கு வந்தால் போதும். இதையும் இப்போ அதில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இந்த அளவுக்கு அதை நல்லா எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சூடு ஆறுற அளவுக்கு நல்லா காயப்படணும். இதை அரைக்கையிலே ரெண்டு ஏலக்காயும் போட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். குருணையாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அப்படி அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி குருணையாக ரவை பதத்துக்கு அப்படி அரைக்கணும். தண்ணி நீலாம் ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி பவுட்ராக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கணும். தேங்காய் நல்லா திருவி வச்சுருக்கிறத அது ஒரு கைப்பிடி அதை அந்த நெய்யில் போட்டு நல்லா அப்படி ஃப்ரை பண்ணணும். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும்.
இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதே ஒரு ட்ரான்ஸ்ஃபரில் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து இதில் ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு கப்பு வந்து வெல்லம். இது கம்பி பதம் அதெல்லாம் தேவையில்லை. அந்த வெள்ளை ப கரையிற அளவுக்கு கரைஞ்சிக்கிட்டால் போதும். அந்த வெல்லம் நல்லா கரையணும், அவ்வளோதான். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ ஒரு கப்பு வெல்லத்தை போட்டு நல்லா கரைக்கணும். எல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு கிண்டி நல்லா அந்த கட்டிலெலாம் கரையணும். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல பாசிப்பருப்பு, பாசிப்பயிரும் பச்சரிசியும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போட்டு கட்டிப்படாமல் அப்படியே கிண்டிடணும். இந்த அளவுக்கு அப்படியே மெதுவாக அப்படி கிண்டிடணும், கட்டிப்படாமல். இப்போ எல்லாமே நல்லா அப்படி கிண்டியாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காயை அதில் போட்டுற வேண்டியதான். இப்போ நல்லா அந்த தேங்காயும் போட்டு நல்லா அப்படி சுருள சுருள கிண்டணும். கொஞ்சமாக இனிப்பு எடுக்கிறக்கா கொஞ்சம் லைட்டாக உப்பு. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்கணும். அந்த உருண்டை பதம் பிடிக்கிற அளவுக்கு அதை நல்லா கிண்டி எடுத்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு மெல்ட்டாக இருக்கா, இதை நல்லா நீ கிண்டணும்.
நல்லா அப்படி சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு அதை நல்லா கிண்டி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வந்து கெட்டி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு வரணும். நல்லா அப்படி சுருள சுருள ஒரு கிண்டு கிண்டி எடுத்துக்கணும். இப்போ கொலக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு அது ரெடி ஆயிடுச்சு மாவு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அது சூடு நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நமக்கு பிடிக்கிற ஷேப்பில் அச்சுலையும் பிடிச்சிக்கலாம், உருண்டை பிடிச்சிக்கலாம், எப்படின்னாலும். இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி இப்படி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அது வேகிற அளவுக்கு மூடி எடுத்து போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம். ஒரு ஸ்டிக்கை வச்சு பார்க்கணும், உள்ள மாவு எதுவும் ஒட்டியிருக்கு. அதில் ஸ்டிக்கில் ஒட்டியிருந்துச்சுன்னா கொஞ்சம் வேக விடணும். அது நல்லா வெந்துருச்சு. இப்போ சூப்பரான மோதகம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.